அண்மை செய்தி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கான போட்டித் தேர்வை தள்ளி வைக்க கோரிய வழக்கில் தற்பொழுது உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். புதிய பாடத்திட்டம் காரணமாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வை ஒத்திவைக்க கோரிய வழக்கில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. திருச்சி மாவட்டம் நாகை நாகைநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஆர் சுரேஷ்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த வழக்கில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கான தேர்வை வருகிற அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி நடத்தப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தேர்வில் கல்வியியல், உளவியல் மற்றும் பொது அறிவு குறித்து புதிய பாடத்திட்டமும் கூடுதலாக இணைத்து பழைய பாடத்திட்டத்தை மாற்றியுள்ளதாக அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே புதிய பாடத்திட்டத்திற்கு உரிய கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும், எனவே போட்டித் தேர்வை மூன்று வாரங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று மனுவில் கேட்டுக்கொண்டிருந்தார். இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவருக்கும் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளதால் மனுவை பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பாக விசாரணைக்காக வந்தபோது இந்த வழக்கு இந்த வழக்கு தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலனை செய்து முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கையும் முடித்து வைத்திருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.